இதோ பாரு பசங்களா, இந்த உலகத்துல படிப்பு தான் உங்களுக்கு சோறு போடும்.
சார், அப்ப குழம்பு யார் சார் ஊத்துவா?
ஆ? ஆ? ஆ, நான் ஊத்துட்டா உக்காரா. இதோ பாரு பசங்களா, படிச்சாதான் நாலு பேர் உங்களை மதிப்பாங்க.
ஐயோ, அப்ப நான் படிக்க மாட்டேன்.
ஏன்?
நீ தான் பச்சை நாலு பேர் மிதிப்பாங்க சொல்றிய.
ஏ பைத்தியம், அது மிதிப்பாங்க இல்ல, மதிப்பாங்க.
ஆ, மதிப்பாங்களா?
இதோ பாரு பசங்களா, உங்க எல்லாருக்கும் ஒரு சோகமான செய்தி. நான் இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் உங்களுக்கு டியூஷன் எடுப்பேன். அடுத்த வருஷம் நான் வேலைக்கு போயிடுவேன். ஆ, என்ன இவ்வளவு சந்தோஷப்படுறாங்க? ஏய், ஆ, ஆ. இத்தனை பேர் சந்தோஷப்பட சொல்ல நீ மட்டும் அழுவுறியே. நான் எடுக்கிற டியூஷன் உனக்கு அவ்வளவு பிடிக்குமா?
ஆ, இல்ல.
ஆ? அப்ப நான் இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் டியூஷன் எடுக்க மாட்டேன் சொல்லிட்டு ஃபீல் பண்றியா?
இல்ல.
ஆ? அப்ப எதை நினைச்சு தான் ஃபீல் பண்ற?
நீ இன்னும் ஒரு வருஷம் டியூஷன் எடுக்க போறியா? அதை நினைச்சு தானே ஃபீல் பண்ற.
இப்படி அசிங்கம் பத்திட்டாலே.